ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வறுத்து அரைத்த தேங்காய் பால் மீன் கறி. அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் மிளகா வத்தலை வறுத்துக்குவோம். தேவைப்படுற அளவு மல்லி, சிறிதளவு எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம், பொடியாக நறுக்கின தக்காளி நல்லா வதக்கிக்குவோம். கருவேப்பிலை இதையும் வதக்கிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து, வெந்தயம், மிளகாய் வெற்ற கருவேப்பிலை போட்டு அரைத்த மசாலாவையும் நல்லா வதக்கிக்கிட்டு
பசுந்தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா?
அதோட ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கரைத்து வைத்த புளித்தண்ணியை ஊற்றிக்கலாம்.
விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா.
தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதித்த உடனே கழுவி வச்ச மீனை உடஞ்சிராமல் கிண்டும் போது உடையாத மாதிரி பார்த்துக்கணும். மீன் குழம்பு மட்டும் நம்ம கிண்டிட்டோமா உடஞ்சிரும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதித்த உடனே கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.
பசுந்தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா?
இப்போ சுவையான வறுத்து அரைத்த தேங்காய் பால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்.
Thanks for வாட்சிங்.